வாங்க நண்பர்களே, உள்ள வாங்க. எல்லாம் வெளியே இருந்து பாக்குறீங்க, உள்ள வர மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, ஒரு அரை மணி நேரம் போடலான்னு திரும்ப வந்தோம். இதை ஆஃப் பண்ணிடவா? யாரும் வர மாட்டாங்க.
எனக்கும் கூட அடிமை கூட பிரிப்பதில்லையே. ஆஹா, எனக்கும் கூட சிறகில்லாமல் பறக்க தோணும். ஆள் கொடுக்க ஆள் யாருக்கும் கொடுக்கலையே. ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, வரமாட்டேங்கிறீங்களே. வாங்க நண்பர்களே, உள்ள வாங்க, நல்லதே பேசுவோம். சேனல்ல ஹால் கொடுக்கறது எப்படின்னு தெரியல, அதான் பார்த்துட்டு இருக்கேன். டபுள் டச் இதோ முதல் like. Thank you thank you. சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கியா? வா தம்பி வா. ஸ்ரீதர் கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா அக்கா. இனி இரவு தம்பி, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? என்ன சிரிப்பு? என்ன சாப்பிட்ட? அக்கா தோசை சாப்பிட்டேன். நல்லா இருக்கேன். ஓகே ஓகே, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
இட்லி வடை சாப்பிட்டேன். இட்லி வடை சாப்பிட்டியா? எல்லோரும் நலம். Okay okay. ஏன்னா மாலை போட்டிருந்தியா? நலம். ஆமா, மாலை போயிட்டு இருந்தியா ஸ்ரீதர்? ஆமா தம்பி, மாலை போட்டுட்டு. Okay okay. முருகனுக்கா ஐயப்பனுக்கா? உனக்கு எப்படி தெரியும்? நான் உன் சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன் பாரு. அன்னைக்கு நீ பண்ணில, அப்போ உன்னோட சேனலுக்கு வந்திருக்கேன் நான். ஐயப்பனுக்கு பார்த்தேன். மகேசம்மா சாப்பிட்டீங்களா இல்லையா? இன்னும் சாப்பிடல. வாங்க கவிதா சிஸ்டர். சாப்பிட்டேன், ஆனா திரும்ப சாப்பிடுவேன். கவிதா, நீங்க என்ன சாப்பிட்ட? ஸ்ரீதர் தம்பி என்ன சாப்பிட்ட நீ? கவி அக்கா வாங்க நம்ம சேனலுக்கு. பாரு ஸ்ரீதர் தம்பி உன்னை கூப்பிடுறான், வாங்க அக்கா நம்ம சேனலுக்குன்னு. கவிதா உனக்கு தான் கூப்பிடுறான் தம்பி, வாங்க அக்கான்னு. நல்லா இருக்கியா தம்பின்னு கேளு. ஆமா தெரிஞ்சுக்காத. ஆமா தெரிஞ்சுக்காத கேட்குறேன். நீ ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி எத்தனை வாட்டி சாப்பிடுவேனா? ஏன்டா சும்மா சொன்னேன்டா. மூணு வாட்டி சாப்பிடுவேன், இல்லைன்னா நாலு வாட்டி சாப்பிடுவேன், அவ்வளோதான். மகேஷ் அக்கா ஒன்னத்தான் ஒன்னத்தான் நாலு வாட்டி சாப்பிடுவேன். காலையில் ஒரு டைம், மத்தியானம் ஒரு டைம். காலையிலைக்கு மத்தியானத்துக்கு ஒரு கேப் இருக்குல்ல, அதில் எப்படி ஒரு டைம் கொஞ்சமா, அதுக்கப்புறம் கொஞ்சமா அப்படி.
தம்பி ஒரு வாட்டி தான் சாப்பிடுவேன். அதான் நீ அப்படி இருக்கே, நான் எப்படி இருக்கேன்? ஆ? நீ மாலை போட்டிருக்கனால அப்படி இருக்க. ஆமா, கை வலிக்குது மாத்தி மாத்தி பிடிக்கும் போது. ஸ்டாண்ட் வாங்கிட்டு வா, வரும்போது ட்ரெயின்ல விற்கும்ல, ஸ்டாண்ட் வாங்கிட்டு வா. மாலை போட்டிருக்கீல்ல தம்பி, அதான் ஒரு வாட்டி சாப்பிடுறேன். எங்கே நீ? நீ தூங்கலையா இன்னும்? நாகராஜு சாரி தம்பிமா, தூங்கலையா நீ? யாரே, நீ சாப்பிடலைன்னா கம்முன்னு இருக்கணும். அதுக்காக நீ என்னை திட்டக்கூடாதுடா. இல்ல இல்ல செம்பட்டி டோக்காவா? ஆமா, சாப்பிட்றேன்னா அப்படியே என்ன தட்டு தட்டா சட்டி சட்டியா சாப்பிடுவாங்களா? சும்மா கொஞ்சம் கொஞ்சமா. தம்பி மணி தூங்கலையா? தூங்குறேன்னு போனேன் நாராஜு. ரெண்டு தம்பி இருக்கீங்க, அதனால பேர் சொல்லி கூப்பிடணும். இன்னும் ஸ்ரீதர் தம்பி இருக்கா, நாகராஜ் தம்பி இருக்கேன். என்னக்காமா தூக்கம் வரலையா? தூக்கம் வரல, எப்பயும் அப்படிதான். இன்னொரு பத்து நிமிஷம், இன்னொரு பதினொன்றரைக்கு போய் படுத்துருவேன். எனக்கு ஏதாவது தண்ணி சோக்கா? என்ன சொல்ற? தூக்கம் சொன்னதுமே வருது. ஆமா, ஆறு பேர் இருக்கீங்க, வாங்க உள்ள வாங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம், வாங்க. புரியலையா? புரியல. புரிஞ்சாதான் நாங்க கேட்டிருப்போம்ல. புரியல புரியல. நான் எங்க போனா நீ தான் லைவை கட் பண்ணிட்ட. ஆமா, அவர் உள்ள வந்தாரு கிரிக்கெட் பார்த்துட்டு. சரி அவர் எதுவும் பேசுவாரு, சவுண்டு கேட்க வேணாம்னு கட் பண்ணிட்டு ஹாலுக்கு வந்துட்டேன். தூக்கம் வருதுன்னு சொன்னேன்ல, போய் தூங்கலையா? அண்டாவா? அடி விழுகு ஸ்ரீதர். ஏதோ கொஞ்சமா சாப்பிட்றேன்டா.
மாலை போட்டிருக்கேன், அதனால திட்டக்கூடாது. அண்டா குண்டா அடகு வச்சு பத்தலை பத்தலை பத்தலை, சும்மா சொன்னேன். ம், தெரியும் தெரியும், சும்மா தான் சொல்றேன்னு. அக்கா உன்ன மாதிரி குண்டாவா இருக்கேன்? நீ தான் ரொம்ப குண்டா இருக்க. சரி தெய்வமே, என்னால முடியல, நான் போய் தூங்குறேன். ஏன் தூக்கம் வந்துருச்சா? வண்டியில ஒழுங்கா அரை மணி நேரம் இரு. இந்த ஒரு கால் மணி நேரம் இருக்கு பாரு. பதினொன்னே கால், இன்னொரு கால் மணி நேரம் இரு. நீ தான் குண்டு. சரி தெய்வமே, என்னால முடியல. காலையில் கடை வேற திறக்கணும்ல. ஓகே ஓகே இரு. இதுல இதுல என்ன பதினொன்னே கால் காமிக்குது, இதுல பதினொன்னு இருபது காமிக்குது. நேர்ல வந்து பாரு தம்பி எவ்வளவு ஒல்லின்னு. ஆமா ஆமா, ஐயப்பனுக்கு மாலை போடுறது தானே. போச்சுடா, ரீசார்ஜ் முடிஞ்சிச்சு. ரீசார்ஜ் முடிஞ்சிச்சுன்னு காட்டுது. எனக்கு காலையிலேருந்து எதுவும் செல்லை பார்க்காதனால எனக்கு எவ்வளோ நேரம் இருந்திருக்கும் போல. நாகர்கோயிலுக்கு இங்கே வா. இந்த வரேன், இந்த கிளம்பிட்டேன். என்ன ரதி எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஸ்ரீதர் ரதி எல்லாம் நல்லா இருக்காங்க. ரதி லைவுக்கும் போகல, பேசவும் இல்லை. சீக்கிரமா வரேன் வரேன், கிளம்பிட்டேன் பாரு. இந்த இப்போ பஸ் ஏறுறேன். நீ மதுரை தானே? ஆமா ஆமா, நான் மதுரை தான். எங்க ஊர் பக்கம் வந்துடாத, வெட்டி போடுவாங்க. கொட்டாய் விடுங்க, எனக்கு தூக்கம் வருது. தூக்கம் வருதா? பதினொன்னே கால், இன்னொரு கால். சரி தூங்கு தூங்கு, பாவம் பிள்ளை வேலைக்கு போற பிள்ளை தூங்குனா காலையில கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நானும் எப்ப தேனிக்கு எப்ப வருவீங்க? தேனிக்கு கண்டிப்பா வரணும். உண்மையில தேனிக்கு வரணும். கால் அக்காவுக்கு இன்னும் சரியாகல, அதனால தேனியில் வந்து மறுபடியும் எதுவும் என்ன பார்க்கணும், ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். வீட்டில் இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் செய்யணுன்ட்டு.
பார்க்கணும். எப்போ வரேன்னு சொல்கிறேன் நான் கமெண்ட் லைவ் போடும்போது. இந்த சேனல் இல்லைல்ல. வருவேன் மதுரைக்கு. ஆமாம், மாலைக்கு போட்டு வருவீங்க மதுரைக்கு. சரி சரி. என்னைக்கு கோயிலுக்கு போகிற ஸ்ரீதர்? சொல்லிட்டே வாங்க அக்கா, நான் வரேன். ஓகே ஓகே, வரேன் வரேன். ஜனவரி பத்தாம் தேதி இருமுடி கட்டு. ஓ, ஜனவரி பத்துனா ஓ சரி சரி. ஜனவரி ஒன்று ஸ்பெஷல் டே தெரியுமா தம்பிமா? உனக்கும் தான் சொல்றேன். ஜனவரி ஃபர்ஸ்ட் டே ஒரு ஸ்பெஷல் டே. ஆமா, அது என்னன்னு சொல்லுங்க ரெண்டு பேரும் பார்க்கலாம். எனக்கு தெரியும், எங்க சொல்லு. ஆங்கில புத்தாண்டு விழா. எல்லா கலவையும் ஒண்ணுதான். இது முன்னாடி சொன்னதும் ஒண்ணுதான், இப்ப சொல்றதும் ஒண்ணுதான். அதெல்லாம் கிடையாது. ஒரு ஸ்பெஷல் டே அது இருக்கும். ஆனா ஒரு ஒண்ணு இருக்கு, இதுல ஒண்ணு இருக்கு, சீக்ரெட் இருக்கு. ஆனா சொல்ல மாட்டேன், நீயே சொல்லு. ஏய் உனக்கு தெரியலன்னு சொல்லு. சொல்ல மாட்டேன்னு சொன்னா அவனுக்கு தெரியும், ஆனா நான் சொல்ல மாட்டேன்றான். இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடக்கூடாது. கல்யாண நாளா இருக்குமோ? இல்ல. சொல்லு சொல்லு சொல்லு. கல்யாணம் கல்யாணம் எல்லாம் கிடையாது அக்காவுக்கு. பிறந்த நாள். ஏய் சூப்பர் சூப்பர், பிறந்த நாள் தான். கரெக்டா ரெண்டு பேரும் சொல்லிட்டீங்க. தம்பி முதல் சொல்லிட்டா, நீ ரெண்டாவது சொல்லிட்ட. தம்பி ஃபர்ஸ்ட், நீ செகண்ட். கரெக்ட். நியூ இயர் அன்னைக்கு தான் அக்காவுக்கு பர்த்டே. பார்த்துக்கோ, உலக உலகமே கொண்டாடும் என்னுடைய பர்த்டேவை.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போவே சொல்றேன் பாரு. Thank you thank you. என்னுடைய பிறந்த நாளைக்கு பெரிய கேக் வரும், ஆர்டர் பண்ணி. நேற்று ஆர்டர் பண்ணிட்டேன் நான். அப்படி தானே தம்பிமா? அக்கா நீங்கள் ஏற்கனவே ஒரு டைம் சொல்லித்தான் கேட்டிருக்கேன் நான். அப்படியா? மறக்க மாட்டேன். ஓ thank you thank you மறக்காம இருந்ததுக்கு. சரி, உன்னோட பர்த்டேவை எடுத்து தம்பி சேனல்ல போடுவேன் போடுறேன். ஓகே ஓகே, போடு போடு. பர்த்டே இவ்வளோ நல்ல பர்த்டேவே கொண்டாடினதே இல்லை. போன வருஷம்தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேக் வாங்கி வச்சு எல்லாம் கும்பலாக உட்காந்து கேக்கை வெட்டி ஒரே ஆட்டம். பர்த்டேவே கொண்டாட ஒரு சாக்லேட் கொடுப்போம் சின்னதில், அவ்வளோதான். அக்கா உங்கள் பிறந்த நாளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறேன் நான். அப்படியா? Thank you. என்ன பண்ணுற? ஒழுங்கா படி. ஒழுங்கா தாண்டா படிச்சுட்டு இருக்கேன். சரி, உன்னோட ஃபோட்டோவை எடுத்து தம்பி சேனலுக்கு போடுறேன். போடு போடு. அக்கா உங்கள் பிறந்த நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறேன் நானும். Okay okay, thank you. இந்த வருஷம் கொண்டாடுவோம் அக்கா. கண்டிப்பாக. இந்த வருஷம் நான் போகிறேன்ல காலையில் காலையில் ஒரு சென்டருக்கு, அங்கே தான் அந்த அலப்பறை பண்ணுவாங்க எல்லாம். ஓ பர்த்டேக்கு, போன பர்த்டேக்கு இந்த பர்த்டேக்கு அவங்க தான் எல்லாருமே இது பண்ணுவாங்க. வீட்லலாம் அவ்வளோ யாரும் கண்டுக்க மாட்டாங்க, யாரும் இது பண்ண மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு தான். நீ எங்கேப்பா இருக்க? ஊர் என்ன ஊர்? தேனி தான் சொன்னேன். தேனி சித்தப்பா ஊர். அவர் ரெண்டு ஃபோன் நம்பர் வச்சுருந்தாரு. ரெண்டு ஃபோன் பதிஞ்சு வச்சு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டு வச்சுருந்தார். மணி சித்தப்பா மணி சித்தப்பான்னு போட்டு வச்சுட்டு கடைசியில் எதுக்கு ரெண்டு நம்பர் வருது அப்படின்னு சொல்லி ஒன்று அழிச்சுவிட்டேன். பார்த்தா அவர் ரெண்டு நம்பர் வச்சுருப்பார் போல். நான் ஒன்று அழிச்சுவிட்டேன். மகேஷ் அக்கா எனக்கு ஃபோன் பண்ணவும். ஃபோனெல்லாம் பண்ண மாட்டேன், கமாண்டு தான் பண்ணுவேன்.
கமெண்ட் தான் பண்றேன். அப்புறம் எப்படி போட்டோ வைக்கிறதுன்னு கேக்குறியா? போன்ல வேண்டாம்டா தம்பிமா, போன்ல பேசுங்க, இது லைவ்ல பேசுங்க போதும். லைவ்ல கமெண்ட் போடுறதே எனக்கு ரொம்ப போதும். என் தம்பிங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்றது போதும். இந்த நாகராஜெல்லாம் அப்படியே இருந்து இருக்கா, ஒரு மணி நேரம் இப்போ ஒன்றரை மணி நேரம் ஆரம்பிச்சிச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அழுகாத அழுகாத, மாலை போட்டு அழுகக்கூடாது, சளி பிடிச்சிருவோம். அக்கா கமெண்ட் பண்றேன் உனக்கு, சரியா? சரிட, எப்படி இருக்காங்க உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்? அதை சொல்லவே மாட்டேங்கிற, நீ அழுதுட்டு இருக்க. ஃபோன் நம்பரெல்லாம் தரமாட்டேன். லைவ்ல நம்பர் போடவும் கூடாது, தரவும் கூடாது. ஃபோன் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா உன் கூட பேச மாட்டேன். நோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க தெரியாது, அடி வாங்க போகிறேன். அக்கா எனக்கு தெரியும், அந்த கட்டு போடுற இடம் தான் கூட்டிட்டு போறேன் உங்களை. Super super. ஹாயா தரணி, வா தங்கம் வா தங்கம். தரணி வா, ஞாபகம் வந்துச்சு பாரு. சாரிம்மா, உனக்கு கமாண்டெல்லாம் பண்றேன், கமாண்ட் விழுவே மாட்டேங்குது. சாப்பிட்டியா? எப்படிம்மா இருக்க தங்கம்? வா தங்கம், நீ வந்த ரொம்ப சந்தோஷம். வாப்பா, எப்படி இருக்கீங்கெல்லாம்? நான் வேலையில் இருக்கேன் அக்கா, நைட் டியூட்டி. அப்படியா? நைட் ஷிஃப்டா? என்னப்பா வேலை பார்க்குற நீ? சாப்பிட்டேன் அக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, நான் தோசை சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்டப்பா? நலமா அப்படின்னு கேக்குறாங்க. தரணி அக்கா கேக்குறா பாருங்க கம்பெனி. ஸ்ரீதருக்கு ஃபோன் நம்பர் வேணுமா? அழுகுறான் தரணி. நம்பர் எல்லாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். தரணிமா என்ன வேலை பார்க்குற நீ? கம்பெனிலையா? என்ன கம்பெனி? சூப்பர்வைசரா இல்லை என்ன? ஐடி கம்பெனியா? சரி சரி. பெங்களூர் அக்கா. வீட்டிலிருந்து நான் வேலைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம். அப்படியா?
பெங்களூர்ல இருக்க அப்ப நீ? பெங்களூர்ல எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று இருக்கு. நம்ம யூடியூபர் பொண்ணு தான் அங்கே இருக்கு. நாத்தனார் ஆகுது எனக்கு. பெங்களூர்ல இருக்க ஜவுளி கடை வச்சிருக்காங்க, அங்க இருக்கா அவ. ஆமா அக்கா, நான் போறேன் பாய், முடியல, தூக்கம் வருதாடா? சரி சரி தம்பி, போய் தூங்கு தூங்கு. தேங்க்ஸ்பா, அக்கா கூட இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. பெங்களூர் இங்க பெட் அக்கா சிக்பெட் என்ன சிக்பெட்டா? சிக்பெட் அக்கா, அப்படி ஒரு ஊர் இருக்கா? எனக்கு தமிழ்லயே போடு, இங்கிலீஷ்ல போட்டுறாது, தெரியாது எனக்கு. தரணிமா தம்பிமா போய் தூங்கு, காலையில டயர்டா இருக்கும்ல. குட் நைட், போய் தூங்கு தூங்கு. ஓகே தரணிமா, இப்படி என்ன பாய் அதுக்குள்ள? அக்கா பாய், மீண்டும் லைவ் வரேன் அக்கா, வேலை பாய். சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா லைவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், நன்றி. பாய் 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 செல்லம், பாய் பாய். போய் டியூட்டியை பாரு, நைட் டியூட்டியில் உட்காந்துருக்க. குட் நைட்மா, குட் நைட், குட் நைட் அக்கா, குட் நைட்மா. போய் பாரு, தூங்கிறாத சரியா? அக்கா வரேன், நாளைக்கு லைவுக்கு வரேன். எத்தனை மணிக்குன்னு சொல்லு. நிறைய லைவ் இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன். காலையிலேருந்து செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, கரண்ட் இல்லாமல். எல்லா லைவு நிறைய சிஸ்டர்கள் கமெண்ட் பண்ணுவேன், எல்லாமே போச்சு. கமெண்ட் பண்ணுற பின் போய் திரும்ப பார்த்தோம்னா கமெண்ட் இருக்க மாட்டேங்குது. சரிம்மா சரிம்மா, போய் பாரு, டியூட்டியை பாரு. அவ்வளோதான், நானும் லைவை முடிக்க போகிறேன். பதினொன்றரை ஆச்சுல்ல, அரை மணி நேரம் போடலான்னு தான் உட்காந்தேன். ஏதோ ரெண்டு லைக் மூணு லைக் தான் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். Good night, good night, night அக்கா. தம்பிம்மா உனக்கும் குட் நைட்டு. ஸ்ரீதர்மா குட் நைட்டு. மூணு பேர்த்துக்கு குட் நைட், தூங்குங்க. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். இனிய இரவு வணக்கம்.
மதுரை மல்லி, மதுரை மல்லி தான். நாகர்கோவிலாக இருக்கேன் வா. நாகர்கோவிலில் தான் இருக்கேன் வா. சீக்கிரம் வா. நீ நீ மதுரை தானே? கொட்டாவி விடுறாங்க, எனக்கு தூக்கம் வருது. மதுரை மீன். இப்போ தேனிக்கு எப்போ வருவீங்க? வரேன் வரேன், இடையில வரேன். நீ ஊருக்கு வா, அதுக்கப்புறம் வரேன். ஓகே பாய். இனிய இரவு வணக்கம் மூணு பேர்த்துக்கும். பாய்.